ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறுவதாக. Praise the Lord. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஓசியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் அதனுடைய 5ஆம் வசனம் சொல்லுகிறது, நான் இஸ்ரவேலுக்கு பனியைப் போல் இருப்பேன், அவன் லீலி புஷ்பத்தை போல மலர்வான், லீபனோரை போல வேரூன்றி நிற்பான். ஆண்டவர் சொல்றாரு, நான் இஸ்ரவேலுக்கு பனியை போல் இருப்பேன். அந்த 133ஆம் சங்கீதத்தில் வாசிக்கிறோம்ல, எர்மோன் சீயோன் பர்வதங்கள் மேல் இறங்கும் நல்ல பனிக்கும் ஒப்பாயிருக்கிறது என்று வேதத்தில் வாசிக்கிறோம். யாக்கோபு என்றால் பழைய வாழ்க்கை, இஸ்ரவேல் என்றால் புதிய வாழ்க்கை. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இந்த பதிவை நான் போடும்போது தென் அமெரிக்க நாடு பெரு, அங்கிருந்து 1.5 மணி நேரம் உள்நாட்டில் விமான பயணம் செய்து அரிக்யூப்பா என்கிற இடத்துக்கு வந்தேன். இன்றைக்கி அதிகாலையில் எழும்பி ஜெபித்து வேதம் வாசித்து என்னுடைய காலை தியானத்தை முடித்து என் பின்னால் தெரிகிற ஸ்க்ரீனை விலக்கி நான் வெளியெட்டி பார்த்தபோது எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. 2 மலை, மலையின் மேலே அப்படி ஐஸ் ஃபார்ம் ஆகிருந்துச்சு. அந்த சிட்டியில் தான் மீட்டிங்கில் நான் கலந்துட்டுருக்கிறேன். அதில் நேற்றுலாம் இரவெல்லாம் பார்த்தீங்கன்னா 5 டிகிரி தான் இருந்துச்சு, பயங்கர குளிர். அப்போ இந்த வசனத்தை கர்த்தர் பதிவு செய்ய என்னை பாரப்படுத்தினார். நான் இஸ்ரவேலுக்கு பனியை போல் இருப்பேன், அவன் லீபனோனின் கேதுருவை போல் வேரூன்றுவான், லீலி புஷ்பத்தை போல மலர்வான். உன்னுடைய வாழ்க்கை மாற்றப்பட்டது உண்மையானால், நீங்கள் கர்த்தருக்காக வாழ வேண்டும் என்கிற ஒரு வைராக்கியம் வந்தது உண்மையானால், பழைய வாழ்க்கை எனக்கு வேண்டாம், ஒரு யாக்கோபை போல எனக்கு பழைய சுபாவங்கள் வேண்டாம், எனக்கு ஒரு புதிய ஜீவன் வாழ்க்கை போதும், ஜீவியம் போதும். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் சொன்னார், இனி யாக்கோபு இல்லப்பா, இஸ்ரவேல். நான் இஸ்ரவேலுக்கு பனியை போல இருப்பேங்கிறார். பனி அப்படின்னா செழிப்பு, ப்ராஸ்பரிட்டி. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. இஸ்ரவேல் தேசம் போயிருந்த போது ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பதாக நான் பார்த்தேன். விவசாயம் பண்ணுற இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த விவசாயிங்களுக்கு மேலே பச்சை கலர் சணல் வஸ்திரம் விரித்திருந்தாங்க. நான் எதுக்குன்னு கேட்டேன். எதுக்குன்னு கேட்டபோது அவங்க சொன்னாங்க, இங்கே வந்து இரவு நேரத்தில் 365 நாட்களும் பனி பெய்யும்.
காலையில் வெயில் அடிக்கும் போது அது அப்படி உருகி தண்ணியாக கீழே விழும். அதனால தான் இங்கே உள்ள விருட்சங்கள், பழங்கள், காய்கறிகள் ரொம்ப செழிப்பாக இருக்கிறது. எவ்வளோ அருமையான கண்டுபிடிப்பு பாருங்க. இஸ்ரவேலில் இருக்கிற ஒரு திராட்சை பழம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் ப்ளம்ஸ் மாதிரி இருக்குது, அவ்வளோ பெருசாக இருக்குது. ஆண்டவர் சொல்கிறார், இஸ்ரவேல் பனியை போல, இஸ்ரவேலுக்கு நான் பனியை போல இருப்பேன். தேவனுடைய பிள்ளையே, எனக்கு பழைய வாழ்க்கை வேண்டாம், இயேசுதான் தெய்வம், இயேசுதான் ஆண்டவர், எனக்கு புதிய வாழ்க்கை போதும் என்று அவரை சார்ந்திருக்கிற நீங்கள் யார் தெரியுமா? இஸ்ரவேலர். அவர்கள் சரீரத்தின்படி இஸ்ரவேலர், நாம் ஆவிக்குரிய இஸ்ரவேலர். ஹல்லேலூயா. இஸ்ரவேலுக்கு நிறைய ஆசீர்வாதம் இருக்கிறது. அதனால தான் பைபிளில் வாசிக்கிறோம், 128ஆம் சங்கீதத்தில், கர்த்தர் சீயோன் உன்னை ஆசீர்வதிப்பார், நீ ஜீவனுடைய நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய். எருசலேம் எங்கே இருக்கிறது? இஸ்ரவேலில். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் நல்லவர். நான் அந்த ஃபோட்டோவை உங்களுக்கு போடுறேன், நீங்கள் பாருங்கள். அந்த பெருவில் அரிக்குப்பா என்கிற இடத்துல அந்த ஃபோட்டோ இருக்குது. நான் எடுத்த ஃபோட்டோ இருக்குது, நீங்கள் அதை பார்ப்பீங்க. அந்த மலைக்கு மேலே பனி ரொம்ப அழகாக இருந்துச்சு. உங்கள் மேலே கர்த்தருடைய ஆசீர்வாதம் வரப்போகிறது. நான் இஸ்ரவேலுக்கு பனியை போல் இருப்பேன், பார்ப்பதுக்கு அழகு. வெயிலே பார்க்க முடியல, பயங்கர குளிர்ச்சி. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்படி இருந்தால் என்னென்ன செய்வான்? லீலி புஷ்பத்தை போல மலர்வான். ஒன்று அழகு, இன்னொன்று வாசனை. நிறைய பேசலாம். ஒன்று அதுக்கு ஒரு சைஸ் இருக்குது. இப்போ ரோஜா ஒரு சைஸு, லில்லி புஷ்பம் ஒரு சைஸு. மூணு காரியத்தை பார்க்கலாம். ஒன்று வடிவம், நல்ல அழகான வடிவம். இன்னொன்று வாசனை, இன்னொன்று கலர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் சாதாரண ஒரு மனிதனை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நான் இஸ்ரவேல் லீலி புஷ்பத்தை போல மலர்வான். உங்கள் வாழ்க்கை அநேகரை கவர்ந்து விடும். இந்த பெங்களூரில், மைசூரில் எல்லா இடங்களில் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் ஷோ நடத்துவாங்க கோடை நாட்களில். நான் கூட்டம் போகும். நானும் ஒரு முறை பெங்களூர் சிட்டியில் ஊழியத்துக்கு போயிருந்த போது அந்த ஃப்ளவர் ஷோ பார்த்த ஞாபகம் இருக்கிறது. ஊட்டி போன்ற இடங்களில் ஃப்ளவர் ஷோ நடத்துவாங்க. அவ்வளோ அழகு. அநேகர் உங்களை ஆச்சரியப்பட்டு பார்க்குற அளவுக்கு உங்களை அழகாய் கர்த்தர் மாற்றுவார். Praise the Lord. லீபனோனை போல, லீபனோனின் கேதுவை மரத்தை போல வேரூன்றுவான். லீபனோனின் கேது ரொம்ப வளரும், டால் ஃபிகர். எவ்வளவு காற்றடிச்சாலும் விடாது. காரணம், கீழே அவன் ஆழமாக வேறுவிட்டிருப்பான். ஜபத்தில், பரிசுத்தத்தில், உபதேசத்தில், உண்மையில், வெளியில் தெரியாமல் கீழே அந்தரங்க ஜீவியத்தில், கர்த்தருக்கு அடுத்த காரியங்களில் வேரூன்றி நிற்க முடியுமானால் நீங்கள் அசைக்கப்பட மாட்டீங்க, உறுதியாக இருப்பீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் கிருபை கூட இருப்பதாக. அல்லேலூயா. வாக்குத்தத்தங்கள் உரித்தாய் மாறட்டும். இயேசுவை சார்ந்து கொள்ளுங்கள். இஸ்ரவேலா இருங்க, யாக்கோபா இல்லை. வாழ்க்கை மாற்றப்பட்ட ஒரு அனுபவத்தோடு வாழுங்கள். இந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரிங்கள். இயேசப்பா உங்களுக்கு தருவார், உதவி செய்வார். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுபோல் ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். ஜெபம் பண்ணலாமா? தகப்பனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். அப்பா, இஸ்ரவேலுக்கு பனியை போல் இருப்பேன் நேரம் நம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் பனியாய் மாறுவீராக, செழிப்பாய் மாறுவீராக. லீலி புஷ்பத்தை போல நம்முடைய பிள்ளைகள் மலரட்டும்.
ஹalleluya. லீபனோன் கேதுருவை போல வேரூன்றி நிற்கட்டும். கர்த்தர் அப்படி உதவி செய்யும். ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.